புதுச்சேரி தலைமை செயலகம் எதிரே கடலில் குளித்தபோது கடல் அலையில் சிக்கி மாயமான கல்லூரி மாணவரை காவல்துறையினர் படகுகள் மூலம் தீவிரமாக தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் கடந்த சில மாதங்களில் மட்டும் கடல் மற்றும் நீர்நிலைகளில் உயிரிழப்புகள் அதிகரித்து வருகின்றன. கடலில் குளிக்கும் போது ஏற்படும் உயிரிழப்புகளை தடுக்கும் வகையில் சுற்றுலா பயணிகளை பாதுகாக்கும் வகையில் ஒப்பந்த முறையில் 20க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கடந்த வருடம் பணியமர்த்தப்பட்டனர். அவர்கள் எங்கு இருக்கின்றார்கள் என்பதே தெரியாத நிலை உள்ளது. இந்நிலையில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பண்டிகையினை முன்னிட்டு சுற்றுலா பயணிகள் புதுச்சேரியில் குவிந்துள்ளனர். ஆந்திராவைச் சேர்ந்த 6 கல்லூரி மாணவர்கள் புதுச்சேரிக்கு இன்று சுற்றுலா வந்தனர். அப்பொழுது அவர்கள் தலைமை செயலகம் எதிரே உள்ள கடலில் இறங்கி குளித்துள்ளனர். அப்பொழுது வினித் ரெட்டி என்ற மாணவன் ராட்சத அலையில் சிக்கி திடீரென மாயமானார். இதனால் அதிர்ச்சி அடைந்த சக மாணவர்கள் உதவி கேட்டு கூச்சலிட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மாணவனை படகு மூலம் தேடும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதி முழுவதும் பதட்டமான சூழல் நிலவுகிறது. புதுச்சேரியில் வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள உறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக கடல் சீற்றமாக காணப்படுகிறது. மேலும் சுற்றுலா பயணிகள் புதுச்சேரி கடற்கரையில் குவிந்து வரும் நிலையில் அவர்களை பாதுகாக்க அரசு எந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.